இங்க இந்த ஊர்ல நடக்கிற டாக்ஸ் டோர்னமெண்டோட கிராண்ட் ஃபினாலே தான் இன்னைக்கு நடக்க போகுது. அதுல நம்ம நெய்மர் கூட சேர்ந்து வீரன், பெல்லாங்கிற இந்த மூணு நாயும் போட்டி போட போகுது. இதுல ஜெயிக்கிறவங்களுக்கு the grand champion பட்டமும் 5 லட்ச ரூபாய் ரொக்க பரிசும் கிடைக்க போகுது. ஆனா நம்ம வில்லன் குரூப்ஸ் என்ன பண்றாங்கன்னா, நெய்மர் வந்து இந்த போட்டியில் ஜெயிக்க கூடாதுங்கிறதுக்காக அவன் ஃபைனல்ஸ்க்கு கிளம்பி வர வழியிலேயே அவனுக்கு ஆளை வச்சு கடத்திடுறாங்க. கடத்திட்டு போற வழியில நெய்மர் யாரையோ பார்த்து கார்ல இருந்து கீழே குதிச்சிடறான். அவங்க யாருன்னா நம்ம நெய்மர் வளர்க்குற பசங்களோட அப்பாக்கள் தான். அந்த அப்பாக்கள் 3 பேரும் தான் பசங்களை கடத்திட்டு போறதை தெரிஞ்சு வில்லன் குரூப்ஸை அடிச்சு துவம்சம் பண்றாங்க. இங்க நம்ம மாஸ்டர் நெய்மர் இன்னும் கிரவுண்டுக்கு வராத நினைச்சு ரொம்பவே பதட்டத்துல இருக்காரு. அந்த சமயத்துல அப்பாக்கள் 3 பேரும் நெய்மர் கூட்டிட்டு கிரவுண்ட்ல மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. போட்டியும் ஆரம்பிக்குது. இந்த ஃபைனல்ஸ் ரொம்பவே கஷ்டமாக்க அந்த நாயை முதல்ல கூண்டுல அடைச்சிடுறாங்க. கூண்டுல அடைச்ச நாயை அந்த நாய் சார்பா யாராச்சும் முதல்ல ஓடி போய் அங்க இருக்க சாவியை எடுத்துட்டு அந்த கூண்டை திறந்து விடணும். நம்ம நெய்மருக்காக அந்த பையன் முதல்ல ஓடி அந்த கூண்டை திறந்து விட்டுறான். கதவை திறந்த உடனே நெய்மர் புள்ளி மாறி பாஞ்சு இந்த கேமோட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜை ஈஸியா கம்ப்ளீட் பண்ணிடுறான். ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து ஹர்டில் ரேஸ். நெய்மர் வந்து தாண்ட ஆரம்பிக்கிறான். ஆனா வீரனும் பெல்லாவும் அவனை தாண்டி போயிடுறாங்க. அடுத்த ஸ்டேஜ் வந்து ஒரு சீசா கேம். அந்த சீசா மேல ஏறி அதை அப்படியே சாச்சு கீழே இறங்கி போகணும். நம்ம வீரனும் பெல்லாவும் அதை ஈஸியா பண்ணிடுறாங்க. ஆனா நெய்மரால அதை பண்ண முடியல. ஏன்னா அவன் வெயிட்டுக்கு சீசா கீழே இறங்க மாட்டேங்குது. நெய்மர் வந்து ஒரு புத்திசாலி நாய். அவன் என்ன பண்ணானா ஒரு ஜம்ப் பண்ணி சீசாவை கீழே இறக்கி அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுறான். அடுத்த ஸ்டேஜ் வந்து ஒரு கஷ்டமான பசில் கேம். அதாவது ஒரு வழியில என்டர் ஆகி இன்னொரு வழியை தேடி கண்டுபிடிச்சு வெளியே வரணும். அந்த கேம்ல வீரனுக்கும் பெல்லாவுக்கும் முன்னாடியே நெய்மர் அந்த வழியை கண்டுபிடிச்சு வெளியே வந்துடுறான். வெளியே வந்த உடனே அப்படியே பயந்து நின்னுறான். ஏன்னா அடுத்த ஸ்டேஜ் வந்து ஒரு நெருப்பு வளையத்தை தாண்டணும். ஆனா வீரன் அடுத்ததா வெளியே வந்து உடனே ஒரே ஜம்ப்ல அந்த நெருப்பு வளையத்தை தாண்டிடுறான். அவனை பார்த்ததுக்கு அப்புறம் நெய்மருக்கு ஒரு தைரியம் வந்து பின்னாடி போயிட்டு ஒரே ஜம்ப்ல அந்த நெருப்பு வளையத்தை தாண்டிடுறான். அடுத்த ஸ்டேஜ் வந்து ஒரு பெரிய குழியை தாண்டணும். முன்னாடி போற வீரன் அந்த குழியை தாண்டும் போது கீழே விழுந்துறான். அதுக்குள்ளாரியே வீரன் ஜெயிக்க மாட்டேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் மாஸ்டர் அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. இப்ப நெய்மருக்கு ஒரு சரியான சான்ஸ் ஜெயிக்கிறதுக்கு ஓடி போய் அந்த குழியை ஈஸியா தாண்டிடுறான். அந்த குழியை தாண்டிட்டு பினிஷிங் லைனை நோக்கி ஓடுறான். அப்போ ஒரு கயிறு வருது. அந்த கயிறையும் தாண்டி பினிஷிங் லைன் பக்கத்துல போயிடுறான். ஆனா அங்க போயிடனே டக்குன்னு நின்னுறான். அங்க நெய்மர் பண்ண விஷயம் எல்லாரையும் ஆச்சரியத்துக்குள்ளாக்குனுச்சு. அவன் என்ன பண்ணானா அங்க இருக்க கயிறு எடுத்துட்டு போய் கீழே அந்த குழியில விழுந்து கிடக்கிற வீரனை காப்பாத்துறான். வீரன் என்ன பண்ணானா குழியை விட்டு மேல வந்த உடனே ஓட ஆரம்பிக்கிறான் பினிஷிங் லைன் நோக்கி. நெய்மர் அங்கிருந்து லுக் விட்டுட்டு இருக்கிறான். டேய் நான் உன்னை காப்பாத்திருக்கேன்டா, நீ என்னடா கொஞ்சம் கூட நன்றி விசுவாசமே இல்லாம போயிட்டு இருக்கிற. ஆனா வீரன் அவனும் பினிஷிங் லைனை தொடாம அவன் மாஸ்டர் அவன் கீழே விழுந்ததுக்கு அப்புறம் போனதுனால அவனும் மனசு உடைஞ்சு போய் அவனும் வெளியே போயிடுறான். இப்ப நெய்மர் அங்கிருந்து ஓடி வந்து பினிஷிங் லைனை தொட்டு சாம்பியன் ஆயிடுறான். இந்த டோர்னமெண்ட்ல என்ன ஒரு ரெக்கார்ட்னா இது வரைக்கும் ஒரு நாட்டு நாய் இந்த டோர்னமெண்ட்டை ஜெயிச்சதே கிடையாது. இந்த கதையில இருந்து என்ன தெரிய வருதுன்னா, உங்களுக்கு நாய்கள் பிடிக்கும்னா எல்லாரும் அழகுக்காகவும் ஆடம்பரத்துக்காகவும் ஃபாரின் பிரீட்ஸை வாங்கி வளர்க்காம நம்ம நாட்டு நாயை எடுத்தோ வாங்கியோ வளங்க.